Hi, welcome to Anitha cooking diaries. இன்றைக்கி நான் செய்ய போகிறது egg masala gravy. இதுக்கு ஒரு வெங்காயம், 4 தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எடுத்து வச்சுருக்கிறத நான் வந்து மிக்சியில் கோர்ஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இன்னொரு பேனில் 5 முட்டையை வந்து வேகத்துக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இன்னொரு சைடில் இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்து பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பேனை சிம்லேயே வச்சுக்கோங்க. இதோடைய 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா வந்து நான் ஆச்சி பிராண்ட் எடுத்திருக்கேன், நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போக அதோடய நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவை கருக விட்டுறாதீங்க. இப்போ 4 பழுத்த தக்காளி எடுத்திருந்ததை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. ஜார்லேயே நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த கிரேவிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி வச்சு வெயிட் பண்ணலாம் 10 மினிட்ஸ்க்கு. இன்னொரு பக்கம் முட்டை வந்து வெந்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து வந்திருக்கும்.
இப்போ இந்த முட்டைகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நடுவில் வந்து கோடு போட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மசாலா உள்ளே நல்லா இறங்கும். இதோடைய அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா வந்து எக்குள்ளே நல்லா இறங்கணும், அந்தளவுக்கு கோட்டார வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் மூடி போட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து திருப்பி ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான எக் கிரேவி தயாராகிடுச்சு. இது ரைஸ், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். 20 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். இதோட கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா அனிதா குக்கிங் டைரிஸ் சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க. Thank you.